ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து கல்வெட்டு தொல்லியல்ல சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மாதத்திற்கு 1500 ரூபா கட்டணத்தில் நம்ம ஆன்லைன் கிளாஸ் கொடுக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக பிரிண்ட் மெட்டீரியல் வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட்டுக்குரிய பிடிஎஃப்பும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் நிறைவாக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 6383781102ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு.
நெசவு தொழில் புதிய கற்காலத்தில் ஆரம்பமாயிற்று என்று கூறிய தொல்பொருள் வரலாற்று அறிஞர் யாருன்னா எஸ்டி சங்காலியா. நெசவு தொழில் புதிய கற்காலத்தில் ஆரம்பமாயிற்று என்று கூறிய தொல்பொருள் வரலாற்று அறிஞர் HD Sankalia. ஆடையை பற்றிய குறிப்புகள் காணப்படக்கூடிய நூல் தொல்காப்பியம். ஆடையை பற்றிய குறிப்புகள் காணப்படக்கூடிய நூல் தொல்காப்பியம். பருத்தி வேலி சீரூர் என்ற பாடல் வரியின் மூலம் தமிழகத்தில் பருத்தி மிகுதியாக இருந்தது என்பதற்கு சான்று பகரும் நூல் புறநானூறு. பருத்தி வேலி சீரூர் என்ற பாடல் வரியின் மூலம் தமிழகத்தில் பருத்தி மிகுதியாக இருந்தது என்பதற்கு சான்று பகரும் நூல் புறநானூறு. மரணாருடுக்கை மலையுறை குறவர் என்ற பாடல் வரியின் மூலம் மரப்பட்டையிலுள்ள நாரினை எடுத்து பின்னி மலைவாழ் குறவர் ஆடையாக பயன்படுத்தினர் என்ற செய்தி கூறும் நூல் நற்றிணை. மரணாருடுக்கை மலையுறை குறவர் என்ற பாடல் வரியின் மூலம் மரப்பட்டையிலுள்ள நாரினை எடுத்து பின்னி மலைவாழ் குறவர் ஆடையாக பயன்படுத்தினர் என்ற செய்தியை கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் நற்றிணை. நூலினும் மயிரினும் நுழைநூற் பட்டினும் என்ற பாடல் வரியின் மூலம் பட்டு நூலை பயன்படுத்தி பட்டாடை நெய்தனர் என்பதையும் எலியினுடைய மயிரை பயன்படுத்தி ஆடை நெய்தனர் என்பதையும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். நூலினும் மயிரினும் நுழைநூற் பட்டினும் என்ற பாடல் வரியின் மூலம் பட்டு நூலை பயன்படுத்தி பட்டாடை நெய்தனர் என்பதையும் எலியினுடைய மயிரை பயன்படுத்தி ஆடை நெய்தனர் என்பதையும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். பருத்தி பஞ்சை அதனுடைய கொட்டையிலிருந்து பிரித்தெடுக்க வில்லினை பயன்படுத்தினர் என்பதை கூறும் நூல் அகநானூறு நற்றிணை. பருத்தி பஞ்சை அதனுடைய கொட்டையிலிருந்து பிரித்தெடுக்க வில்லினை பயன்படுத்தினர் என்பதை கூறும் நூல் அகநானூறு நற்றிணை. பிரித்தெடுத்த பஞ்சை மகளிர் ராட்டையால் நூற்றனர் என்று கூறும் நூல் புறநானூறு. பிரித்தெடுத்த பஞ்சை மகளிர் ராட்டையால் நூற்றனர் என்று கூறும் நூல் புறநானூறு. நுணங்கு நுண்பணுவல் என்ற பாடல் வரியின் மூலம் நூற்ற நூல் மிகவும் நுண்மையாக இருந்தது என்பதை கூறும் நூல் நற்றிணை. நுணங்கு நுண்பணுவல் என்ற பாடல் வரியின் மூலம் நூற்ற நூல் மிகவும் நுண்மையாக இருந்தது என்பதை கூறும் நூல் நற்றிணை. நுண்மையான நூலை கொண்டு நெய்யப்பட்ட ஆடையினுடைய இழைகளின் வரிசை காண்பதற்கு இயலாத வகையில் அமைந்திருந்தது என்று கூறும் நூல் புறநானூறு. நுண்மையான நூலினை கொண்டு நெய்யப்பட்ட ஆடையினுடைய இழைகளின் வரிசை காண்பதற்கு இயலாத வகையில் அமைந்திருந்தது என்று கூறும் நூல் புறநானூறு. அரும்பி மலர்ந்த பகன்றைப்பூ போன்றும் பாம்பு உரித்த தோல் போன்றும் மூங்கிலின் உட்புறத்தேயுள்ள தோல் போன்றும் புகையை விரித்தாற் போன்று பாலாவியை போன்றும் காணப்படுவது திறமையுடன் நெய்யப்பட்ட ஆடைகள். அரும்பி மலர்ந்த பகன்றைப்பூ போன்றும் பாம்பு உரித்த தோல் போன்றும் மூங்கிலின் உட்புறத்தேயுள்ள தோல் போன்றும் புகையை விரித்தாற் போன்று பாலாவியை போன்று காணப்படுவது திறமையுடன் நெய்யப்பட்ட ஆடைகள். ஆடைகள் தைப்பவர்களை இலக்கியங்கள் எவ்வாறு கூறுகிறது? துன்னகாரர், துன்ன வினைஞர். ஆடைகள் தைப்பவர்களை இலக்கியங்கள் எவ்வாறு கூறுகிறது என்று கேட்டால் துன்னகாரர் என்றும் துன்ன வினைஞர் என்றும் கூறுகிறது. செந்நிற ஆடையை அணிந்தவர்கள் ஆறலை கள்வர்கள் என்கிறது. செந்நிற ஆடையை அணிந்தவர்களை இலக்கியங்கள் ஆறலை கள்வர்கள் என்கிறது. தமிழ்நாட்டில் நெய்யப்பட்ட ஆடைகள் 36 வகைகள் என்று குறிப்பிடுபவர் அடியாருக்கு நல்லார். தமிழ்நாட்டில் நெய்யப்பட்ட ஆடைகள் 36 வகைகள் என்று குறிப்பிடுபவர் அடியாருக்கு நல்லார். கோசிகம், பீதகம், பச்சிலை, அரத்தம், நுண்டுகில், சுண்ணம், வடகம், பஞ்சு, இரட்டு, பாடகம், கோங்கலர் கோபம், சித்திரக்கம்மி, குருதி, கரியல், பேடகம், பரியட்டக்காசு, வேதங்கம், புங்கற்காலகம், சில்லிகை, தூரியம், பங்கம், தத்தியம், வண்ணடை, கவற்றுமடி, நூல் யாப்பு, திருக்கு, தேவாங்கு, பொன்னெழுத்து, குச்சரி, தேவகிரி, காத்தூளம், இறஞ்சி, வெண்பொத்தி, செம்பொத்தி, பனிப்பொருத்தி. கோசிகம், பீதகம், பச்சிலை, அரத்தம், நுண்டுகில், சுண்ணம், வடகம், பஞ்சு, இரட்டு, பாடகம், கோங்கலர், கோபம், சித்திரக்கம்மி, குருதி, கரியல், பேடகம், பரியட்டக்காசு, வேதங்கம், புங்கற்காலகம், சில்லிகை, தூரியம், பங்கம், தத்தியம், வண்ணடை, கவற்றுமடி, நூல்யாப்பு, திருக்கு, தேவாங்கு, பொன்னெழுத்து, குச்சரி, தேவகிரி, காத்தூளம், இறஞ்சி, வெண்பொத்தி, செம்பொத்தி, பனிப்பொருத்தின்னு 36 வகைகள் தமிழ்நாட்டில் நெய்யப்பட்ட ஆடைகள் என்று அடியாருக்கு நல்லார் குறிப்பிடுகிறார். மஸ்லின் துணிகளுக்கு சாயம் தோய்க்க பயன்படும் 2 செங்கற்களால் ஆன தொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. மஸ்லின் துணிகளுக்கு சாயங்கள் தோய்க்க பயன்படக்கூடிய 2 செங்கற்களாலான தொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு. அரிக்கமேடில் கண்டெடுக்கப்பட்ட துணிகளுக்கு சாயம் தோய்க்க பயன்படும் செங்கற்களான தொட்டிகளினுடைய காலம் ஆய்வின் மூலம் கிபி முதல் நூற்றாண்டு என்று கண்டறிந்திருக்கிறார்கள். கிபி 2 அல்லது 5 நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தை சார்ந்த துணிக்கு சாயம் தோய்க்கும் செங்கற்களால் கட்டப்பட்ட 2 தொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் உறையூர் அப்படின்னு சொல்கிறாங்க ஆய்வு பண்ணி. கிபி 2 அல்லது 5 நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தை சார்ந்த துணிக்கு சாயம் தோய்க்கும் செங்கற்களால் கட்டப்பட்ட 2 தொட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் உறையூர் என்று கூறுகிறார்கள். உறையூரில் அகழாய்வு மேற்கொண்டவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தினர். உறையூரில் அகழாய்வு மேற்கொண்டவர்கள் யாருன்னா சென்னை பல்கலைக்கழகத்தினர். உறையூர் நெசவு தொழிலுக்கும் பருத்தி ஆடைகளுக்கும் பெயர் பெற்ற நகரம் என்று குறிப்பிடுபவர் பெரிப்ளூஸ். உறையூர் நெசவு தொழிலுக்கும் பருத்தி ஆடைகளுக்கும் பெயர் பெற்ற நகரம் என்று குறிப்பிடுபவர் பெரிப்ளூஸ். தமிழகத்திலிருந்து மஸ்லின் துணிகளை ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தது திருச்சிராப்பள்ளி மாவட்டமும் தஞ்சை மாவட்டமும். தமிழகத்திலிருந்து மஸ்லின் துணிகளை ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தது திருச்சிராப்பள்ளி மாவட்டமும் தஞ்சை மாவட்டமும். தமிழ்நாட்டு நெசவு தொழிலை புகழ்ந்து போற்றியவர்கள் ஹெரோடோட்டஸ் பிளைனி. தமிழ்நாட்டு நெசவு தொழிலை புகழ்ந்து போற்றியவர்கள் ஹெரோடோட்டஸ் பிளைனி. நெசவு தொழிலை செய்தவர்களை இலக்கியங்கள் எவ்வாறு குறிப்பிடுகிறது? கம்மியர், காருகர் என்று. நெசவு தொழிலை செய்தவர்களை இலக்கியங்கள் எவ்வாறு குறிப்பிடுகிறது? கம்மியர் என்றும் காருகர் என்றும். தமிழகத்தில் காணப்படும் கல்வெட்டுகள் நெசவு தொழில் செய்பவர்களை எவ்வாறு கூறுகிறது? கைக்கோளர், சாலியர், சோழிய சாலியர், பட்டசாலியர், சேனியர் இவர்கள் எல்லாம் தமிழகத்தில் காணப்படக்கூடிய நெசவு தொழில் செய்பவர்கள் என்று கல்வெட்டுக்கள் கூறுகிறது. கைக்கோளர், சாலியர், சோழிய சாலியர், பட்டசாலியர், சேனியர். இந்த நெசவு தொழில் செய்பவங்க இதை மாதிரி பல்வேறு பிரிவினர்கள் இருக்கிறார்கள் என்று கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகிறது. நெசவு தொழில் செய்தவர்கள் மீது அரசு விதித்த வரிகளாக கல்வெட்டுக்கள் கூறுவது பேர்கடமை, பஞ்சுபீலி, பட்டாடை நூலாயம், பட்டாடை ஆயம், தரியிறை, தறிக்கடமை, அச்சுத்தறி, பறைத்தறி, சாலிகத்தறி, தூசகத்தறி, வாசல் வரி இவைகளெல்லாம் நெசவு தொழில் செய்தவர்கள் மீது அரசு விதித்த வரிகள் என்று கல்வெட்டுக்கள் கூறக்கூடியது. பேர்கடமை, பஞ்சுபீலி, பட்டாடை நூலாயம், பட்டாடை ஆயம், தரியிறை, தறிக்கடமை, அச்சுத்தறி, பறைத்தறி, சாலிகத்தறி, தூசகத்தறி, வாசல் வரி தரியிறை பற்றி குறிப்பிட்டு தரியிறையிலிருந்து அரசுக்கு வருவாய் கிட்டியதை சுட்டக்கூடிய செப்பேடுகள் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனுடைய காசாக்குடி செப்பேடு, தண்டந்தோட்டம் செப்பேடு. கிபி 731 796 காலகட்டத்தை சேர்ந்தது. தரியிறை பற்றி குறிப்பிட்டு தரியிறையிலிருந்து அரசுக்கு வருவாய் கிட்டியதை சுட்டக்கூடிய செப்பேடுகள் எதுன்னு கேட்டால் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனுடைய காசாக்குடி செப்பேடும் தண்டந்தோட்டம் செப்பேடும். இதனுடைய காலகட்டம் கிபி 731லிருந்து 796 அப்படிங்கிறாங்க. சாலிய வணிகர்களுக்கு இல்லங்கள் அமைத்து கொள்ள நிலமளித்தது. அவர்கள் அதற்காக சிதம்பரத்தில் உள்ள இறைவனுக்கும் இறைவிக்கும் தேவையான ஆடைகளை அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அமைந்த கல்வெட்டு எதுன்னு கேட்டால் அது பிற்கால பல்லவனான கோப்பெரும் சிங்க தேவனின் 8ஆம் ஆட்சியாண்டைச் சேர்ந்த சிதம்பரம் கல்வெட்டு. சாலிய வணிகர்களுக்கு இல்லங்கள் அமைத்து கொள்ள நிலமளித்தது. அவர்கள் அதற்காக சிதம்பரத்தில் உள்ள இறைவனுக்கும் இறைவிக்கும் தேவையான ஆடைகளை அளிக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அமைந்த கல்வெட்டு பிற்கால பல்லவனான கோப்பெருஞ்சிங்க தேவனின் 8ஆம் ஆட்சி ஆண்டைச் சேர்ந்த சிதம்பரம் கல்வெட்டு. கடிகாவன் களத்தன் என்னும் கைக்கோளப்படையைச் சேர்ந்தவன் 90 ஆடுகளை திருக்குடமூக்கில் எழுந்தருளியுள்ள திருக்கீழ்கோட்டத்து பரமசுவாமிக்கு நொந்தா விளக்கரிப்பதற்காக கொடையாக அளித்த செய்தியை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எதுன்னு கேட்டால் பராந்தக சோழனின் 2ஆம் ஆட்சி ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டு அப்படிங்கிறாங்க. கடிகாவன் களத்தன் என்னும் கைக்கோளப்படையைச் சேர்ந்தவன் 90 ஆடுகளை திருக்குடமூக்கில் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கீழ்கோட்டத்து பரமசுவாமிக்கு நொந்தா விளக்கரிப்பதற்காக கொடையாக அளித்த செய்தியை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எதுன்னா பராந்தக சோழனின் 2ஆம் ஆட்சி ஆண்டைச் சேர்ந்த கல்வெட்டு. கூத்த பெருமாளுக்கு ஆண்டொன்றுக்கு ஒரு ஜோடி ஆடை கொடுக்க வேண்டும் என்பதற்காக கைக்கோளா படையைச் சேர்ந்த அரையன் ஜெயவிடங்கன் என்பவன் 10 காசை கொடையாக அளித்த செய்தியை கூறக்கூடிய கல்வெட்டு 2ஆம் ஆட்சி ஆண்டைச் சேர்ந்த உடையார்குடி கல்வெட்டு. கூத்த பெருமாளுக்கு ஆண்டொன்றுக்கு ஒரு ஜோடி ஆடை கொடுக்க வேண்டும் என்பதற்காக கைக்கோளா படையைச் சேர்ந்த அரையன் ஜெயவிடங்கன் என்பவன் 10 காசை கொடையாக அளித்த செய்தியை கூறும் கல்வெட்டு 2ஆம் ஆட்சி ஆண்டைச் சேர்ந்த உடையார்குடி கல்வெட்டு. காஞ்சிபுரத்தில் நெசவாளர்கள் வாழ்ந்த பகுதிகள் பாடிகள் எனப்பட்டன. இந்த நெசவாளர்கள் வாழக்கூடிய தெருக்கள்லாம் இருக்கு இல்லையா, வாழக்கூடிய பகுதிகள், அந்த தெருக்கள்னு சொல்லுவாங்களே, அவைகளை பாடிகள் என்கிறார்கள். அந்த காஞ்சிபுரத்தில் 4 பாடிகள் இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். காஞ்சிபுரத்தில் நெசவாளர்கள் வாழ்ந்த பகுதிகளை பாடிகள் என்று கூறும் செப்பேடு உத்தம சோழன் செப்பேடு. காஞ்சிபுரத்தில் நெசவாளர்கள் வாழ்ந்த பகுதிகளை பாடிகள் என்று கூறும் செப்பேடு உத்தம சோழன் செப்பேடு. பாடிகளில் வசித்தவர்கள் பட்டசாலியன்கள் என அழைக்கப்படுபவர்கள். பட்டசாலியன்கள்னா யாருன்னா பட்டாடை நெய்பவர்களைத்தான் பட்டசாலியன்கள் என அழைத்தார்கள். பாடிகளில் வசித்தவர்கள் பட்டசாலியன்கள்.
அரசர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் மட்டுமே ஆடை நெய்பவர்கள் பட்டசாலியன்கள். அரசர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு மட்டுமே ஆடை நெய்பவர்கள் பட்டசாலியன்கள். பட்டசாலியன்களை காஞ்சிபுரத்தில் உள்ள ஊரகம் என்ற கோயிலின் நிதி சம்பந்தப்பட்ட விவகாரங்களை கவனிக்கும்படி நியமித்தவன் உத்தம சோழன். பட்டசாலியன்களை காஞ்சிபுரத்தில் உள்ள ஊரகம் என்ற கோயிலின் நிதி சம்பந்தப்பட்ட விவகாரங்களை கவனிக்கும்படி நியமித்தவன் உத்தம சோழன். திருவிடைமருதூர் என்ற கிராமம் அங்கு உறையும் வராக பெருமாளுக்கு கொடையாக அளிக்கப்பட்டது என்றும், அக்கிராமத்தில் இருந்த தரியிறையாக வரும் வருவாய், அதாவது தறிக்காக வாங்கக்கூடிய வருவாய், அரசன் பிறந்த நாளான பூர்வ பங்குனி திருவிழாவிற்கு பயன்படுத்தப்பட்டது என்றும் குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு முதலாம் ராசாதிராசனின் 35ஆம் ஆண்டு கல்வெட்டு. திருவொற்றியூரில் உள்ள ஜெயசிங்க குலகால பெருந்தெருவில் வசிக்கும் நெசவு தொழில் செய்பவர்களும் சாலிய வணிகர்களும் அரசன் பிறந்த நாளன்று நடக்கும் விழாவிற்கு அவர்களுக்குரிய பங்கிட்டு பணத்தை அளிக்க வேண்டும் என குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு வீர ராசேந்திரனின் இரண்டாம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. திருவொற்றியூரில் உள்ள ஜெயசிங்க குலகால பெருந்தெருவில் வசிக்கும் நெசவு தொழில் செய்பவர்களும் சாலிய வணிகர்களும் அரசன் பிறந்த நாளன்று நடக்கும் விழாவிற்கு அவர்களுக்குரிய பங்கிட்டு பணத்தை அளிக்க வேண்டும் என குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எதுன்னு கேட்டால் அது வீரராசேந்திரனின் இரண்டாம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. நெல்லாயம் காசாயம் எனும் இரண்டு வகை வரிகளை குறிப்பிடும் கல்வெட்டு மூன்றாம் ராசராசனின் 24ஆம் ஆண்டு பொய்கை கல்வெட்டு. நெல்லாயம் காசாயம் எனும் இரண்டு வகை வரிகளை குறிப்பிடும் கல்வெட்டு மூன்றாம் ராசராசனின் 24ஆம் ஆண்டு பொய்கை கல்வெட்டு. தரியிறை காசாயம் என்பது தறியின் மீது விதிக்கப்பட்டிருந்த வரியானது காசாகவே வசூலிக்கப்பட்டது என்பதை நம்ம என்ன செஞ்சுக்க முடியுங்கிறாங்க, அறிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. தரியிறை காசாயம் என்பவற்றில் காசாயம் என்பது தறியின் மீது விதிக்கப்பட்டிருந்த வரியானது காசாகவே வசூலிக்கப்பட்டது என்பதை நாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சீன வரலாற்றாசிரியர் யாருன்னா செவ் ஜூகுவா. சீன வரலாற்றாசிரியர் செவ் ஜூகுவா பருத்தியிலான துணிகளையும் பல நிறமுள்ள பட்டு நூலையும் சோழ நாட்டிலிருந்து கிபி 13ஆம் நூற்றாண்டு வரை சீனா இறக்குமதி செய்தது என்று குறிப்பிடுபவர் சீன வரலாற்றாசிரியர் செவ் ஜூகுவா அப்படிங்கிறவர். திருவாலீஸ்வரமுடைய நாயனார் கோயிலை சுற்றி வசித்து வந்த கைக்கோளரின் மீது கடமையும் வாசல் வரியும் விதிக்கப்பெற்றதை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எதுன்னா ராசநாராயண சம்புவராயனின் 7வது ஆட்சியாண்டு நெரும்பூர் கல்வெட்டு. ராசநாராயண சம்புவராயனின் 7வது ஆட்சியாண்டு நெரும்பூர் கல்வெட்டு. திருவாலீஸ்வரமுடைய நாயனார் கோயிலை சுற்றி வசித்து வந்த கைக்கோளரின் மீது கடமையும் வாசல் வரியும் விதிக்கப்பட்டதை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எது? ராசநாராயண சம்புவராயனின் 7வது ஆட்சியாண்டு நெரும்பூர் கல்வெட்டு. திருப்புலிப்பாகவ நாயனார் கோயிலை சுற்றியுள்ள திருமடவிளாகம் என்னும் பகுதியில் வசிக்கும் கைக்கோளர்களும் சாலியர்களும் தறி கடமையும் பேர்க்கடமையும் கோயில் இறை வழிபாட்டிற்காக அளிக்க வேண்டும் என்ற செய்தியை குறிப்பிடும் கல்வெட்டு ராசநாராயண சம்புவராயனின் 7வது ஆட்சியாண்டு புலிப்பார கோயில் கல்வெட்டு. திருப்புலிப்பாகவ நாயனார் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய திருமடவிளாகம் என்னும் பகுதியில் வசிக்கும் கைக்கோளர்களும் சாலியர்களும் தறிக்கடமையும் பேர்க்கடமையும் கோயில் இறை வழிபாட்டிற்காக அளிக்க வேண்டும் என்ற செய்தியை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு தான் ராசநாராயண சம்புவராயனின் 7வது ஆட்சி ஆண்டு புலிப்பார கோயில் கல்வெட்டு. கைக்கோளர்கள் சாலியர்கள்னா யாரு? ஆடைகள் நெய்பவர்கள் தான் கைக்கோளர்கள் சாலியர்கள். நெசவு நெய்பவர்கள்லேயே மிகச்சிறந்தவர்கள் யாருன்னா கைக்கோளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தறிக்கடமை பேர்க்கடமைங்கிறது வரி, நெசவாளர்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி. முன் குடுமீஸ்வரர் கோயிலுக்கு அக்கோயிலை சார்ந்த கைக்கோளர்களில் ஒருவரான கக்குநாயகன் என்பவர் இறை வழிபாட்டிற்காக நிலம் கொடையாக அளித்தமையை குறிக்கும் கல்வெட்டு இரண்டாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனின் 14ஆம் ஆட்சியாண்டு களத்தூர் கல்வெட்டு. முன் குடுமீஸ்வரர் கோயிலுக்கு அக்கோயிலை சார்ந்த கைக்கோளர்களில் ஒருவரான கக்குநாயகன் என்பவர் இறை வழிபாட்டிற்காக நிலம் கொடையாக அளித்தமையை குறிக்கும் கல்வெட்டு இரண்டாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனின் 14ஆம் ஆட்சியாண்டு களத்தூர் கல்வெட்டு. கைக்கோளர் வகுப்பைச் சேர்ந்த ஆளுடைய நாயகன் என்பவன் கோயில் வழிபாட்டு செலவிற்காக நிலம் கொடையாக அளித்தமையை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் 14ஆம் ஆட்சியாண்டு களத்தூர் கல்வெட்டு. மல்லந்தை எனும் கைக்கோளனின் சகோதரர்கள் யாருன்னா கக்கு நாயகனும் ஆளுடைய நாயகனும். இவங்க ரெண்டு பேருமே மல்லந்தை என்பவருடைய சகோதரர்கள் என்று குறிப்பிடக்கூடிய மற்றொரு கல்வெட்டு எதுன்னா இரண்டாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனின் 14ஆம் ஆட்சியாண்டு களத்தூர் கல்வெட்டு. இந்த கக்குநாயகன், ஆளுடை நாயகன், மல்லந்தை மூன்று பேருமே சகோதரர்கள் என்று குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எது? இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் 14ஆம் ஆட்சியாண்டு களத்தூர் கல்வெட்டு. கைக்கோள வகுப்பைச் சேர்ந்தவர்களும் அவர்களுடைய புதல்விகளும் புதல்வர்களும் குழந்தைகளும் கோயிலில் நடக்கும் விழாக்களில் முதலாவதாக வெற்றிலை பெறும் உரிமையை பெற்றிருந்தனர் என்று குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு இரண்டாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனின் 12ஆம் ஆட்சியாண்டு புலிப்பார கோயில் கல்வெட்டு. கைக்கோள வகுப்பை சார்ந்தவர்களும் அவர்களுடைய புதல்விகளும் புதல்வர்களும் குழந்தைகளும் கோயிலில் நடக்கக்கூடிய விழாக்களில் முதலாவதாக வெற்றிலை பெறும் உரிமையை பெற்றிருந்தனர் என்று குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனின் 12ஆம் ஆட்சியாண்டு புலிப்பார கோயில் கல்வெட்டு. அரசனுக்கும் கோயிலுக்கும் நெசவாளர்களும் கைக்கோளர்களும் சாலிய நெசவாளர்களும் ஆண்டு ஒன்றுக்கு 6 பணம் வீதம் ஒவ்வொரு தறிக்கும் வரியாக அளிக்க வேண்டும் என்பதை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு இரண்டாம் ஜடாவர்ம சுந்தரபாண்டிய தேவனின் 14ஆம் ஆட்சியாண்டு காஞ்சிபுர கல்வெட்டு. அரசனுக்கும் கோயிலுக்கும் நெசவாளர்களும் கைக்கோளர்களும் சாலிய நெசவாளர்களும் ஆண்டு ஒன்றுக்கு 6 பணம் வீதம் ஒவ்வொரு தறிக்கும் வரியாக அளிக்க வேண்டும் என்பதை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எதுனா இரண்டாம் ஜடாவர்ம சுந்தரபாண்டிய தேவனின் 14ஆம் ஆட்சி ஆண்டு காஞ்சிபுரம் கல்வெட்டு. கோட்டமங்கலம் சிவன் கோயிலில் ஆவுடையார் சிலையையும் நாச்சியார் சிலையையும் அமைத்த ஆதித்த தேவன் என்பவனுக்கு கைக்கோள முதலிகள் வீடு கட்டி கொள்வதற்கு ஏற்ற வீட்டுமுனையை கொடையாக அளித்தமையை குறிக்கும் கல்வெட்டு ஜடாவர்ம வீரபாண்டியனின் கல்வெட்டு. கோட்டமங்கலம் சிவன் கோயிலில் ஆவுடையார் சிலையையும் நாச்சியார் சிலையையும் அமைத்த ஆதித்த தேவன் என்பவனுக்கு கைக்கோள முதலிகள் வீடு கட்டி கொள்வதற்கு ஏற்ற வீட்டுமனையை கொடையாக அளித்தமையை குறிக்கக்கூடிய கல்வெட்டு ஜடாவர்ம வீரபாண்டியனின் கல்வெட்டு. சிதம்பரம் சோழிய சாலியர் என்னும் வகுப்பைச் சார்ந்த நெசவாளர்கள் வாழ்வதற்கு கட்டடங்கள் அமைத்துக்கொள்ள தனியாக அவர்களுக்கு நிலம் அளிக்கப்பட்டதை கூறும் கல்வெட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் காணப்படும் மாறவர்ம வீரபாண்டிய தேவனின் 8ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. சிதம்பரம் சோழிய சாலியர் என்னும் வகுப்பைச் சார்ந்த நெசவாளர்கள் வாழ்வதற்கு கட்டடங்கள் அமைத்துக்கொள்ள தனியாக அவர்களுக்கு நிலம் அளிக்கப்பட்டதை கூறும் கல்வெட்டு எதுனா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் காணப்படும் மாறவர்ம வீரபாண்டிய தேவனின் 8ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. நெசவாளர்கள் வாழ்ந்த பகுதி எவ்வாறு பெயரிடப்பட்டதுன்னா தெரியவர நின்ற பெருமாள்புரம் என்று. நெசவாளர்கள் வாழ்ந்த பகுதி தெரியவர நின்ற பெருமாள்புரம் என்று பெயரிடப்பட்டது. நெசவாளர்கள் சிவகாமி சுந்தரி அம்மைக்கு குடிமக்கள் என்றும் முதல் விளைவை கோயிலுக்கு கடமையாக செலுத்தும் விழாவின் போது ஒவ்வொரு ஆண்டும் 4 புதிய துணிகளை அளிக்க வேண்டும் என்றும் திருஞான சம்பந்தன் கோயிலுக்கு 5 சிறிய துணிகளை கொடுக்க வேண்டும் என்றும் கூறும் கல்வெட்டு சிதம்பர நடராஜர் கோயிலில் காணப்படும் மாறவர்மன் வீரபாண்டியத்தேவனின் 8ஆம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. நெசவாளர்கள் சிவகாமி சுந்தரி அம்மைக்கு குடிமக்கள் என்றும் முதல் விளைவை கோயிலுக்கு கடமையாக செலுத்தும் விழாவின் போது ஒவ்வொரு ஆண்டும் 4 புதிய துணிகளை அளிக்க வேண்டும் என்றும் அதே மாதிரி திருஞான சம்பந்தன் கோயிலுக்கு 5 சிறிய துணிகளை கொடுக்க வேண்டும் என்று கூறும் கல்வெட்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலில் காணப்படும் மாறவர்மன் வீரபாண்டிய தேவனின் 8ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்தில் கல்வெட்டு தொல்லியல்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 6383781102ங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஆன்லைன் டெஸ்ட்டுக்குரிய PDF என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். கொஸ்டின் பேங்க் வாங்கிக்கலாம். பிரிண்ட் மெட்டீரியலும் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும்.